வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar garjanai. பொதுவாக வந்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும்னு ஒரு ஒரு கதை படிச்சிருப்பீங்க. சினிமாலாம் வந்துச்சு. அது ஒரு சூஃபி ஸ்டோரி. அது வந்து இன்டைரக்டாக அது என்ன சொல்ல வருதுன்னு கேட்டிங்கன்னா, அலிபாபா குகைன்றது தான் ஆன்மா. அந்த ஆன்மா உள்ளத்தை திறந்தாச்சுன்னா அங்கே எல்லா புதையலும் நிறைஞ்சு கிடக்கு அப்படின்றது தான் சிம்பாலிக்காக அது ஒரு ஸ்டோரியாக அரபு அரபு தேசங்களில் வச்சுருந்தாங்க. விளங்குதா? அப்போ வாலி கூட ஒரு பாட்டில் சொல்லுவார், மனம் என்ற கோவில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும், அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை, ஒருவருக்கென்றே உள்ளதையெல்லாம் இறைவனும் தந்ததில்லைன்னு அருமையான பாட்டு. எனக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை ஊட்டிய சிறு வயசில் ஊட்டிய பாடல். அதனால் இந்த அலிபாபா குகைன்னா வேற ஒன்றும் இல்லை, சைவ சித்தாந்தத்தில் அலிபாபா குகைன்றது THIRUCHITRAMBALAM. இந்த திருச்சிற்றம்பலம்ன்றது world wide web, W W W போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இறைவனை பார்க்குறதுக்கு, தெய்வங்களை தரிசனம் பண்ணுறதுக்கு, ஓப்பன் பண்ணுறதுக்கு மந்திரத்தை திறக்கும் போது முதல்ல போட வேண்டிய டபிள்யூ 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 தான் THIRUCHITRAMBALAM. ரொம்ப பவர்ஃபுல் அது, விளங்குது. அதனால தான் உங்களுக்கு எல்லா பன்னிரு திருமுறைகளையும் பதினாலு சாஸ்திரங்களையும் THIRUCHITRAMBALAM தான் ஆரம்பிக்கும், THIRUCHITRAMBALAM தான் முடியும். அதை கிண்டல் கேலி பண்ணிலாம் சில முட்டாள்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கடுமையாக அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தேன். அதனால் தன்மையை புரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே ஆயிரம் முறை சொல்லியிருக்கேன், இன்னும் ஆயிரம் முறை சொல்ல தயாராக இருக்கேன். தலைமை நெறி தமிழகத்தின் சிவநெறி, புரிஞ்சுக்கணும். அது இந்த திருட்டு முட்டாள் கயவர்கள் திமுக அந்த கூட்டத்துக்கெல்லாம் தெரியாது. இந்த கருப்பு சட்டைக்காரங்களுக்கெல்லாம் ஞான சூனியங்கள், முட்டாள்கள், அடி முட்டாள்கள், அறிவிருக்க இருப்பதாய் நம்பி ஏமாறும் அறிவிலிகள். அவங்கள நம்பி ஏமாந்துடாதீங்க. அது நான் எனக்கு ஏன் அவ்வளோ ஆத்திரம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, நான் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தவன், ஓ இவ்வளோ முட்டாள்தனமானு. அதனால் நல்லா தெளிவாக இருக்கணும். சமயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூரோப்பில், இத்தாலி, இங்கிலாந்தெல்லாம் சுற்றி இருக்கிறதெல்லாம் முட்டாள் கூட்டம். அது இரநூத்தி சொச்சம் கோடி, இரநூத்தி முப்பது கோடி இருக்குது உலகம் பூரா முட்டாள்கள். ஒரே வார்த்தையை சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்போம். பரலோகத்தில் இருக்கும் பிதாவே அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம். இயேசுவின் ரத்தம் ஜபம் ஆரம்பிச்சிருவோம். வேறு எந்த தத்துவமும் கிடையாது. அவங்க கதைகளை படிச்சிங்கன்னா ஆபாச புத்தகமாக இருக்கும், நோ யூஸ். அவர் அடுத்து வந்தாங்கன்னா முரடர்கள், வணங்குதா முரட்டு கூட்டம். ஹே உருவத்தை வணங்குற, ஹே அப்படி பண்ணுற, அதுக்கு தியானம் கிடையாது, தவம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, தத்துவங்களும் கிடையாது. அவங்க சொல்கிற பரிணாம தத்துவம் பூரா வெட்டி கதை, எந்த அறிவுக்கும் பொருந்தாத கதை. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். இது அப்படி கிடையாது, ரொம்ப சிம்பிள். நீங்கள் உய்ய என் உள்ளத்தில் ஓம்காரமாய் நின்ற அப்படின்னு நம்ம மாணிக்கவாசக பெருமான் சிவபுராணத்திலே சொல்லுவார். உய்ய என் உள்ளத்தில் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனேன்னு திருவாசகத்தில் வரும். அந்த ஓம் இருக்கு பாருங்க, இதுதான் அந்த இன்னரில் போய் அந்த ஏக அண்டத்தோட மையத்தை தொடுற ஒரு ஒலி. அது ஊசி முனையாத்தான் போகும். ஆ உ ஓம்னு போகும். எல்லா சமயத்துலையும் இதுதான் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த ஐக்கியூ இல்லாதனால அது ஏறலை. இப்போ தொழுகு பண்ணாலும் சரி, மூச்சை இழுத்துட்டு அல்லா அக்பர், அந்த ஊ வரணும். அலேலூயா. அடே முட்டா பயலா, எல்லா விஷயமும் இங்கேருந்து வந்தது தான். அந்த அகர உகர மகரத்தில் தான் எல்லா ரகசியம் இருக்குது. அஞ்சு மூணும் எட்டதாய். அஞ்சுன்றது சிவைய நம நமச்சிவைய, மூன்றது ஆ ஊயும் அகர உகர மகரம், இந்த ரெண்டு சேர்ந்தது தான் அஞ்சு மூணும் எட்டதாய் அனாதியான மந்திரம் அப்படின்னு சிவவாக்கியர் அழகாக சொல்லுவார். சும்மா இங்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இடைப்பட்ட காலத்தில் சோத்துக்கு ஏமாந்து ஒரு கூட்டம் போச்சு, ஒரு முட்டாள் கூட்டம். அதுலேயும் தெற்கே எங்கள் நாடானுங்க கேவலப்பட்ட வகையில் பூரா கிரிப்டோ கிறிஸ்தவனுங்க. அவனுங்க நாங்கள் அவனுங்களை மனுஷ இனத்திலே சேர்க்க மாட்டோம், முட்டாள் கூட்டம். இந்த சபாநாயகர்லாம் உட்காந்துருப்பார் கிரிப்டோ கிறிஸ்தவன். அங்கே போய் பொட்டும் வச்சுக்குவேன், பூவும் வச்சுக்குவேன், கும்பிடுக்குவேன். இங்கே வந்து கிறிஸ்தவனாக நடிச்சுக்குவானுங்க, திருட்டு பயலுங்க. அதெல்லாம் வேண்டி இல்லை, சத்தியமாக இருக்கணும், சும்மா விளையாட்டெல்லாம் கிடையாது. அதனால் இன்னொருத்தன் அருவாள் கத்திக்கு பயந்து, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் முன்னோர்கள் பயந்து மாறினாங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அறிவு வந்துருச்சுல்ல, வந்துரு தாய் சமயத்துக்கு தத்துவத்துக்கு வந்துடணும். நீங்கள் மல்லாக படுத்துக்கிட்டு தூக்கம் வர தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி நல்லா கண்ணை மூடிட்டு கண்ணை மேலே இங்கே தூக்கணும். அப்படியே ஓம்னு நினச்சிக்கிட்டே மூச்சு இழுக்கணும். இந்த அப்படியே அடி வயிற்றுலேருந்து இழுக்கணும். அப்படி இழுக்கும்போதே ஓம்னு போகிற மாதிரி அந்த மூச்சு போய் உச்சியை தொடுற மாதிரி நினைக்கணும். திரும்ப வரும்போது சிவ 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 சிவான்னு சுற்றிட்டு வர மாதிரி நினைக்கணும். நீங்கள் நாலு தடவை இழுத்த உடனே ஒரு கொட்டாய் வரும். கொட்டாய் வந்த உடனே ஓப்பன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். டிஸ்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நெட்வொர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த கொட்டாய் தான் அதுக்கு அடையாளம். நீங்கள் எவ்வளோ நேரம் இருந்தாலும் கொட்டாய் வராது. இதை சொன்ன உடனே வந்துடும். எங்களுக்கெல்லாம் அது அனுபவம். அப்படி தூங்கிடணும். தூங்கிட்டீங்கன்னா அண்ட சராசர ரகசியத்தெல்லாம் உங்களுக்கு கனவுல காமிக்கும். கனவு கனவாக இருக்காது, தோற்றமாக இருக்கும். அப்படியே லைவாக இருக்கும். முழிச்ச பிறகு நினைவு இருக்குது, நல்லா பரிசுத்தமாக நினைவு இருக்கும். நீங்கள் ஓம்னு இழுத்துட்டு முடிக்க போகும்போது உள்ளத்துலேயே THIRUCHITRAMBALAM நினச்சிட்டு சிவசிவான்னு விட்டீங்கன்னா இன்னும் எஃபெக்ட் அதிகம். திருச்சிற்றம்பலத்துக்கு அவ்வளோ எஃபெக்ட். இப்போ உள்ளே போயிட்டோம்னா நீங்கள் என்ன வேணும்னாலும் அது உள்ளேருந்து வந்துடும். எல்லாமே வெட்ட வெளியிலேருந்து வர்றது தான். நீங்கள் அது கரன்சினா பேப்பராக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிற தங்கம் வைரம் மெட்டல் அல்லது ஸ்டோன்ஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வெட் சுத்த வெளியிலேருந்து வெட்ட வெளியிலேருந்து ஈசன்ட்டேருந்து உருவான பார்ட்டிகிள்ஸ். அந்த ஓம்கார மூலத்தை தொட்டிங்கனாலே திருச்சிற்றம்பலம்னு இழுத்துட்டிங்கனாலே இங்கே உங்களுக்கு அதெல்லாம் மெட்டீரியலைஸ் ஆகி உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் என்ன வேடிக்கைன்னா அது மேலே உள்ள ஆசை போயிடும் உங்களுக்கு. ஒரு தங்கத்தோடு போராடிக்கிட்டு இருந்தது, அடகு வச்சதெல்லாம் ஒரு காலம். தங்கம் வந்து நான் கொட்ட வேண்டிய நேரத்தில் தங்கத்தை தொடக்கூட மாட்டேன், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. தங்கத்தை இப்போல்லாம் சிவபுராணம் பாடினாங்கன்னா குழந்தைகளுக்கு உடனே ஒரு கிராம் தங்க காசு கொடுப்பேன். திருச்சி லட்சுமி ஸ்ரீ ஜுவல்லர்ஸில் ஆர்டர் கொடுத்து கை நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஏன் ஒரு பிள்ளை சிவபுராணத்தை ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்க பிள்ளை பாடிருச்சுன்னா இந்த அப்படி கையில் ஒரு கிராம். நான் கொடுக்குற காலத்தில் அது ஏழாயிரம் ரூபா, இன்றைக்கி பன்னெண்டாயிரத்தி வச்ச ரூபா ஒரு கிராம். ஆனால் அதுக்கு பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். தங்கத்தை கொடுக்கறது தவிர வாங்குகிற வேலையே கிடையாது. அது ஐயாவுடைய ஹேபிட்டு. உங்களுக்கு அப்படி வந்துடும், உங்களுக்கு அது மேலே உள்ள பற்று போயிடும். ஆனால் அது வந்து கொட்டும், நீங்கள் வேணாம் வேணான்னா கொட்டும். அதனால் அது ரொம்ப சிம்பிள். அந்த குகை திறந்துருச்சுன்னா எல்லாம் வந்து நுழைஞ்சிரும். அது அந்த படத்தில் அண்டாக்கா கசம் அபு ககுசும் திறந்துடு தேசியனோட திறக்குது இல்லையா? அதே மாதிரி திருச்சிற்றம்பலம்னா அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த புதையல் குகை அழகாக திறக்கும். நீ கேட்டதெல்லாம் கொண்டு வந்து கொட்டும். நீ அதை என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். அதை வெற்றி மிக்க வாழ்க்கையாக மாறும். ரொம்ப சிம்பிள் லைஃப். அன்பு, அறம், அவ்வளோதான். அந்த அறம்ன்றது நெட்வொர்க். அறம்ன்றது நெட்வொர்க். எல்லா நூல்களும் இந்த அறத்தை பற்றி தான் பேசும். இது யாரோட நெட்வொர்க்கு? ஈசன் கொடுத்த ஒரு சிஸ்டம். அறம்ன்றது ஒரு சிஸ்டம், அது ஈசன் கொடுத்தார். இது இது இப்படி பண்ணால் இப்படி இப்படி நடக்கும் அப்படி. அந்த சிஸ்டத்தை நம்ம மதிக்கணும். இப்போ இந்தியாவில் வாழணும்னா இபிகோ சட்டத்தை மதிக்கணும். இந்தியன் பீனல் கோட் ஐபிசி அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது, அதன்படி வாழணும். பூமியில் வாழணும்னா அந்த அறம்ன்ற சட்டத்தை, அது இ இபிகோ ஐபிசி மாதிரி இது வந்து U P C, universal penal code. Universal penal code தான் அந்த அறம்ன்றது. அதை கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. இறை நம்பிக்கை இல்லாத சிலப்பதிகாரமே அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகணும்னு அந்த அறத்தை வலியுறுத்தி தான் அவர் இளங்கோவடிகள் பாடியிருப்பார். அதனால தான் அது படித்தாலே மெல்ட் ஆயிரும். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்னு சொல்கிறதுக்கு காரணமே, ஐயாலாம் சிலப்பதிகாரத்தை படித்தவுடனே எனக்கு கண்ணீர் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவ்வளவு லைவான காவியமாக இருக்கும், அறத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக அழகாக தத்துவங்களாக வகுத்திருக்கிறது தான் சிவநெறி. அந்த அலிபாபா குகையை திறக்கிற அந்த கோடு வேர்டு டபிள்யூ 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 தான் THIRUCHITRAMBALAM. எல்லாம் எடுத்து முடிச்சுக்கிட்டு கிளம்பும்போது பூமியை விட்டு நான் கிளம்ப போகிறேன்றதுக்கு நீங்கள் THIRUCHITRAMBALAM சொல்லிட்டு தான் கிளம்பணும். ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறதும் THIRUCHITRAMBALAM, முடிக்கிறதும் THIRUCHITRAMBALAM. அதனால தான் எப்பயுமே சிவபக்தர்கள் சிவநெறியாளர்கள் ஒரு பூஜையை ஆரம்பிக்க முன்னாடி திருச்சிற்றம்பலம்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. முடிக்கும் போதும் THIRUCHITRAMBALAM தான் முடிப்பாங்க. எந்த ஒரு சைவ சித்தாந்த சார்ந்த நூலை எழுதினாலும் தொடங்கும்போது THIRUCHITRAMBALAM தொடங்குவாங்க, முடியும் போது THIRUCHITRAMBALAM முடிப்பாங்க. இது ஒரு வழக்கம். அதனால் எல்லாருக்கும் அலிபாபா குகையை திறந்து அற்புத புதையல்களை அள்ளக்கூடிய ரகசியத்தை சொல்லியிருக்கேன். நல்லா பின்பற்றி ஆனந்தமாக சம்பாதிச்சு அற்புதமாக வாழ்ந்து எல்லாம் வல்ல எம்பெருமானை அடைவோம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.